அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். சூரா அல் காரிஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காரிஆ, அது ஒரு பயங்கர ஒலி. மல் காரிஆ, என்ன பயங்கர ஒலி அது? வமா அதுராக மல் காரிஆ, ஆம், அந்த பயங்கர ஒலியை எப்படி நீர் புரிந்து கொள்ள முடியும்? யௌம யகூனுன் நாசு கல்ஃபராஷில் மபசூஸ், மக்கள் அந்நாளில் சிதறித் திரியும் ஈசல்கள் போன்றிருப்பார்கள். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மலைகளோ சிகை நீக்கப்பட்டு சிதறுண்டு பறக்கும் பல நிறங்கள் தோய்ந்த கம்பளி மயில்கள் போன்று ஆகிவிடும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு, யாரின் செயல்களது எடை அந்நாளில் கனத்து பாரமாக உள்ளதோ அவர் திருப்திகரமான வாழ்வை பெறுவார். வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, யாரின் செயல்களது எடை பாரமற்று இலேசாக இருக்குமோ ஃபஉம்முஹு ஹாவியா, அவன் தங்குமிடம் பாதாள படுகுழியாக இருக்கும். வமா அதுராக மாஹியா, பாதாள படுகுழி என்பது என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? நாருன் ஹாமியா, அதுவே கடும் வெப்பம் கொண்ட நெருப்பாகும். முதல் மூன்று வசனங்களையும் கவனிப்போம். காரியா என்ற அரபு பதமே பயங்கர ஒளி என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இச்சொல் கரஅ என்ற சொல்லின் அடிப்படையாக பிறந்தது. கரஅ எனின் ஒரு பொருளின் மீது ஒலி எழுப்பும் வகையில் இன்னொரு பொருளை கடுமையாக அடித்தல் என பொருள்படும். பயங்கர ஒலி எழுப்பும் ஒரு நிகழ்வு என இதனை சற்று விரித்து மொழிபெயர்க்கலாம். முதல் வசனம் பயங்கர ஒலி என்ற ஓர் ஒற்றை சொல். அதற்கான ஒரு வர்ணனை சொல்லோ விளக்கும் வகையிலான ஒரு வாக்கியமோ இங்கு தரப்படவில்லை. பயங்கரத்தை விளக்கும் தொடக்கம் அது. ஒற்றை சொல்லாக விளக்கமேதுமின்றி அமைந்துள்ளமை வாசகர்களின் அறியும் ஆவலை அது தூண்டுகிறது. பின்னர் ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஊட்டும் வகையிலான ஒரு கேள்வி, என்ன பயங்கர ஒலி அது? அடுத்து அதனை மனித அறிவால் புரிந்து கொள்ள முடியாது என்ற பிரயோகம். ஆம், அந்த பயங்கர ஒலியை எப்படி நீர் புரிந்து கொள்ள முடியும்? இப்படி தேடுதலை தூண்டியும் திகைப்புணர்வை ஏற்படுத்தியும் வாசகனை அழைத்து வந்த அத்தியாயம் அடுத்த வசனங்களில் விடயம் என்ன என்று அவிழ்த்துச் சொல்கிறது. அப்போது மறுமை நிகழ்வையே அல் குர்ஆன் இப்படி அறிமுகப்படுத்துகிறது என அவன் புரிந்து கொள்கின்றான். புவிநடுக்கம், கோள்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்ளல், மலைகள் உடைந்து நொறுங்கி தூசு துகள்களாக பறத்தல் போன்ற நிகழ்வெல்லாம் மனிதன் என்றுமே கண்டும் கேட்டும் இராத மிக வித்தியாசமான பயங்கர ஒலிகளை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. மறுமை நிகழ்வு என்பது உலக அழிவில் துவங்கி விசாரணை முடியும் வரையில் தொடர்கிறது. அல் குர்ஆன் இந்நிகழ்விலிருந்து ஒரு காட்சியையோ இரண்டு காட்சிகளையோ உணர்ச்சியூட்டும் பிரயோகங்கள் ஊடாக முன்வைப்பது பல அத்தியாயங்களில் அவதானிக்கத்தக்க ஓர் உண்மை.
இங்கே இந்த அத்தியாயத்தில் ஆரம்ப மூன்று வசனங்களும் உலக அழிவை விளக்குகின்றன என்று சொல்வதே பொருத்தமாக தெரிகிறது. அந்த பின்னணியிலேயே அவ்வசனங்களை மேலே விளக்கினோம். மேலே தரப்பட்ட விளக்கங்களின் பின்னணியில் நோக்கும்போது இங்கு பிரயோகிக்கப்பட்டுள்ள காரிஆ என்ற சொல் மிகவும் பொருத்தமாகவே அமைகிறது. அல் குர்ஆன் அத்தியாயம் ரஅதில் காரிஆ என்ற சொல்லை அழிவு என்ற கருத்தில் பாவிப்பதை அவதானிக்க முடிகிறது. நிராகரிப்பாளர்களை அவர்கள் செய்யும் செயல்கள் காரணமாக தொடர்ந்து அழிவு பீடித்துக் கொண்டே வருகிறது, அல்லது அவர்களது நாட்டுக்கு அருகாமையில் அவ்வழிவு நிகழ்கிறது. அல் குர்ஆன் பதிமூணாவது சூரா முப்பத்தோராவது வசனம். இந்த வகையிலும் உலக அழிவை குறிக்க இச்சொல் இங்கே பிரயோகிக்கப்பட்டுள்ளது என்ற கருத்து பொருத்தமாகவே உள்ளது. மறுமை நாள் அல் குர்ஆனின் மைய கருத்துக்களில் ஒன்று. அல் குர்ஆன் அக்கருத்தை பகுத்தறிவு ரீதியாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் நிறுவுவதோடு நிற்காது, மனித உள்ளத்தில் அந்த சிந்தனையை ஆழ பதிக்கவும் மனிதன் கவனத்தை அன்பால் ஈர்க்கவும் முனைகிறது. அதற்கு பல்வேறு உத்திகளை அது கையாள்கிறது. ஒரு கோட்பாட்டை அல்லது ஒரு சிந்தனையை ஒரு சில வார்த்தைகளில் ஒரு சுலோகமாக முன்வைப்பது அந்த உத்திகளில் முதன்மையானது என கருத முடியும். அல் காரியா என்ற ஒரே ஒரு ஒற்றை சொல்லில் மறுமை நாள் என்ற கருத்தை அல் குர்ஆன் இங்கே தந்தமை இப்பின்னணியில் அமைந்ததாகும். இத்தகைய பிரயோகங்கள் இன்னும் பல இடங்களிலும் அல் குர்ஆனில் அவதானிக்க முடிகிறது. யௌம யகூனுன்னாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். மக்கள் அந்நாளில் சிதறி திரியும் ஈசல்கள் போன்றிருப்பர். உலக அழிவின் பின்னர் ஆரம்பிக்கும் முதலாவது கட்டம் புதைகுழிகளிலிருந்து மனிதர்கள் எழுந்து வருவதாகும். அந்த நிகழ்ச்சியை ஒரு வர்ணனை மூலமாக அத்தியாயம் இங்கே சொல்கிறது. ஈசல்கள் அற்ப ஆயுளே கொண்ட ஒரு பலவீன பறவை இனம். அவை கூட்டமாக எழும், ஆனால் அவற்றிற்கு குறிப்பிட்டதொரு திசை கிடையாது. ஒவ்வொன்றும் முகம் போன போக்கில் அலைந்து பறந்து திரியும். இப்போக்கில் ஈசல்கள் ஒரு வெட்ட வெளியில் எங்கும் சிதறி காணப்படும். முற்றிலும் இவ்வாறானதொரு காட்சியை மனிதர்கள் உயிர் பெற்றெழுந்ததும் பூமி என்ற வெட்ட வெளியில் காணப்படும். மனிதர்கள் மீண்டும் உயிர் பெற்றெழுகிறார்கள். நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியோடும் அதிசயத்தோடும் அவர்கள் தம்மை தாமே பார்த்துக் கொள்வார்கள். நம்ப முடியாத ஒரு திடுக்கிடும் சம்பவமாகவே அவர்களுக்கு அது இருக்கும். மறுமை நாளொன்று உண்டென்று நம்பியவர்கள் கூட திடுக்கத்திலிருந்தும் அதிர்ச்சியிலிருந்தும் பூரணமாக தப்பித்துக் கொள்ள மாட்டார்கள். ஆம், நாம் மீண்டும் உயிர் பெற்றெழுந்து விட்டோம் என்று அவர்கள் உறுதி செய்து கொள்வார்கள். இனி என்ன செய்வது என்பது அவர்களுக்கு உடனே புலனாக மாட்டாது. முகம் போன போக்கில் அவர்கள் சிதறி அலைவார்கள். பூமியில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்த அந்த கோடானு கோடி மக்களும் பூமி வெளி எங்கும் ஈசல்களே போல் சிதறி ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக தென்படுவார்கள். தொடர்ந்து அம்மறுமை நாளின் துவக்கத்தை அடுத்த வசனம் வர்ணிக்கிறது. அது பௌதீக உலகு சார்ந்ததாக உள்ளது. மறுமையின் போது தற்போதைய பௌதீக உலகு வேறொரு தோற்றத்தை எடுக்கும் என்பது அல் குர்ஆன் பல இடங்களில் விளக்கியுள்ள கருத்தாகும். அதன் ஒரு சிறிய பகுதியே இங்கு அத்தியாயம் சுட்டி காட்டுகிறது. வத்தகூனுல் ஜிபாலு கல் எஹ்னில் மன்ஃபூஷ். மலைகளோ சிகை நீக்கப்பட்டு சிதறுண்டு பறக்கும் பல நிறங்கள் தோய்ந்த கம்பளி மயிரல் போன்று ஆகிவிடும். மலைகள் என்பவை பூமியின் உள்ளே ஆழப்பதிந்த மிக உறுதியான மிகப்பெரிய நில உருவங்கள். அத்தகைய நில உருவங்களே மறுமை நிகழ்வின் தாக்கத்தால் இடிந்து உடைந்து துகள்களாகி தூசிகளாகி பறக்கும் என்கிறது இவ்வசனம். சிகை நீக்கி தனித்தனியாக பிரிந்துவிட்ட சிறிய ஒரு காற்றுக்கே பறந்து சிதறக்கூடிய கம்பளி மயிருக்கே அதனை ஒப்பிடுகிறது இந்த வசனம். கம்பளி மயிருக்கு அல் குர்ஆன் இங்கே பிரயோகித்துள்ள சொல் இஹ்ன் என்பதாகும். இச்சொல்லின் பொருள் மொழிபெயர்ப்பில் தரப்பட்டிருப்பது போன்று பல நிறங்கள் தோய்ந்த கம்பளி மயிர் என்பதாகும். மலைகள் கருப்பு, வெள்ளை, சிவப்பு போன்ற பல்வேறு நிறங்கள் கொண்ட மண் படைகளால் ஆனவை. அவை சிதைந்து தகர்ந்து பறக்கும் தூசாகும் போதும் இந்நிறங்கள் அங்கே தென்பட முடியும் என்பதை விளக்கவே இப்பிரயோகம் பாவிக்கப்பட்டிருக்க முடியும். இவ்வாறு மறுமை நாள் நிகழ்வு மனிதனில் ஏற்படுத்தும் தாக்கத்தை விளக்க ஒரு காட்சியையும் பௌதிக உலகில் ஏற்படுத்தும் தாக்கத்தை விளக்க ஒரு காட்சியையும் எடுத்துக்காட்டி மறுமை உலகின் பயங்கர நிலையை அத்தியாயம் விளக்கியது. இப்போது மறுமை உலகின் இறுதிக்கட்டத்திற்கு நிகழ்ச்சிகளின் அது உயர் கட்டத்திற்கு அத்தியாயம் வருகிறது. வ அம்மாமன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா வ அம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு ஃப உம்முஹு ஹாவியா. யாரின் செயல்கள் எடை அந்நாளில் கனத்து பாரமாக உள்ளதோ அவர் திருப்திகரமான வாழ்வை பெறுவார். யாரின் செயல்களது எடை பாரமற்று இலேசாக இருக்குமோ அவன் தங்குமிடம் பாதாள படுகுழியாக இருக்கும். இதுவே மனித வாழ்வின் முடிவு. இந்த கருத்திலேயே மனிதன் தனது கவனத்தை குவித்து வாழ வேண்டும். இந்த வசனங்கள் அந்த உண்மையையே விளக்குகின்றன. இவ்வசனங்களில் வரும் எடை என்ற பிரயோகத்திற்கான அல் குர்ஆனிய பிரயோகம் மவாசின் என்பதாகும். மவாசின் என்ற சொல் பன்மை பிரயோகமாகும். இதன் ஒருமை மௌசூன் எனவும் மீசான் எனவும் அமைய முடியும். மௌசூன் என்பது நிறைய பெரும் பொருளை குறிக்கிறது. இங்கு அது செயல்களாகும். மீசான் எனின் அது நிறைய கணிக்கும் கருவியை குறிக்கிறது. இப்பின்னணியில் இவ்வசனத்தை கீழ்வரும் இரு வகையில் விளங்க முடியும். ஒன்று, மௌசூன் என்ற பிரயோகம் நிறைய பெரும் செயல்களை குறிக்கிறது என கொள்ளும் போது இங்கு நிறைய என்பது பெருமானத்தை அல்லது தரத்தை குறிக்கிறது என்பது தெளிவானதாகும். இச்சொல் மவாசீன் என பன்மையில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் செயல்களின் வித்தியாசமான தன்மைகளுக்கேற்ப அவற்றுக்கான பெருமானங்களும் வித்தியாசப்பட்டு அமைகின்றன என புரிந்து கொள்ள முடிகிறது. சரியான நம்பிக்கை, தூய எண்ணம், ஒழுக்க பண்பாடுகள், உடல்சார் நற்செயல்கள் போன்றவை உயர்ந்த நடத்தைகளாகும். இவை நேர்பெருமானம் கொண்டவை. தீமைகளையும் பாவங்களையும் பிரதிபலிக்கும் நடத்தைகள் எதிர்மறை பெருமானம் கொண்டவையாகும். பெரும்பாலான மனிதர்களிடத்தில் இவ்விருவகை சார் நடத்தைகளும் காணப்படும். இந்நிலையில் நேர்பெருமானம் எதிர்பெருமானம் இரண்டுக்கும் இடையிலான இம்மியும் பிசகா இறை நீதி அடிப்படையிலும் இறை கருணை அருளின் அடிப்படையிலும் நற்கூலி தண்டனை என்ற விளைவுகள் தீர்மானிக்கப்படும். கனத்து பாரமாக இருத்தல், பாரமற்று இலேசாக இருத்தல் என்ற பிரயோகங்களூடே இவ்வசனங்கள் விளக்கும் உண்மை இதுவாகும். இரண்டாவது, மீசான் என்ற பிரயோகம் நிறையை கணிக்கும் கருவியை குறிக்கிறது என கொள்ளும் போது செயல்கள் நிறை நிறுக்கப்பட்டு நற்செயல்கள் தீய செயல்கள் என்பவற்றில் எப்பக்கம் பாரமாக அமைகிறதோ அதற்கேற்ப விளைவுகள் பெறப்படும் என புரிந்து கொள்ள முடிகிறது. சாதாரணமாக நிறைகளை கணிக்கும் கருவிகளை எம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பொருள் வடிவத்தை பெறாத செயல்களின் நிறையை காணல் என்பது ஒரு வித்தியாசமான விடயமாகும். மறையுலகோடு சம்பந்தப்படும் இந்த உண்மைகளை சரியாக புரிந்து கொள்ளல் மிக கடினம். எனவே இப்பகுதி மீதான வாத பிரதிவாதங்கள் அவசியமற்றவை. இவ்விரு கருத்துக்களில் எதனையும் நாம் மறுப்பதற்கில்லை. அல் குர்ஆனின் சொற்பிரயோக அமைப்பால் பெறப்பட்ட இரு கருத்துக்களே இவையாகும். சொற்பிரயோக நுணுக்கங்களுக்கு அப்பால் இறைவன் கூலி வழங்கும் முறையை புரிந்து கொள்வதே இங்கு முக்கியமானதாகும். நன்மைகள் செய்தால் மட்டுமே இறைவன் கூலி வழங்குகின்றான் என்றில்லாது, நன்மை தீமைகளை ஒப்பிட்டு நோக்கி ஆழ்ந்த நீதியோடு கருணையையும் கலந்து கூலி வழங்குவதே இறை நியதியாகும் என்ற உண்மையையே இவ்வசனங்கள் விளக்குகின்றன. அணுவளவு நன்மை செய்தவரும் அதனை அங்கு கண்டுகொள்வார், அணுவளவு தீமை செய்தவரும் அதனை அங்கு கண்டுகொள்வார். அத்தியாயம் அல் ஜில்சால் ஏழு எட்டாவது வசனங்கள் என்ற முன்னைய அத்தியாய வசனங்களில் உண்மை பொருளை விளக்குவதாகவும் இது அமைந்துள்ளது. இந்நிலையில் மனிதன் தனது வாழ்வில் நற்செயல்கள் மிகைத்து நிற்பதையே எப்போதும் கவனத்தில் கொள்வான். ஒரு உயர்ந்த சமூக வாழ்வுக்கு இதுவே அடிப்படையானதாகும். நன்மையும் தீமையும் கலந்த மனித யதார்த்தத்தோடு இணைந்து செல்லும் முறைமையே இதுவாகும். தொடர்ந்து இவ்வசனங்கள் நன்மை தீமை கணிப்பீட்டின் விளைவுகளை சொல்கின்றது. இப்போது அதனை நோக்குவோம். ஒன்று, நற்செயல்கள் பாரமாகும் போது அமையும் சிறந்த விளைவு. அதனை முற்படுத்தி ஒரே வசனத்தில் அத்தியாயம் சொல்கிறது. அவர் திருப்திகரமான வாழ்வை பெறுவார். நற்காரியங்களை அதிகமாக செய்துவிட்டு வருபவர் மறுமையின் போதான சுருக்கத்தின் திருப்திகரமான வாழ்வை பெறுவார் என்று விளக்குவதே இவ்வசனத்தின் நோக்கமாகும். எனினும் இப்பிரயோகத்தின் நுணுக்கத்தை அவதானிப்பது அல் குர்ஆன் சொல்ல வந்த கருத்தை மிக சரியாக புரிந்ததாக ஆகும். ஈஷத்துர் ராலியா என்ற வசனம் இங்கே திருப்திகரமான வாழ்வு என மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் அதனை அது அமைய பெற்றுள்ள இலக்கண ஒழுங்கை மீறாது அப்படியே மொழிபெயர்த்தால் திருப்தியுறும் வாழ்வு, அதாவது வாழ்வு திருப்தியுறுகிறது என்றமையும். சுவர்க்க வாழ்வை பெறும் மனிதன் அந்த வாழ்வு குறித்து திருப்தியுறுகின்றான் என சொல்வதற்கு பதிலாக வாழ்வு திருப்தியுறுகிறது என இவ்வசனம் சொல்கிறது. வாழ்வு ஒரு உயிர் பொருளாக உருவகிக்கப்பட்டு திருப்தி அதற்கான வர்ணனையாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. வாழ்வே திருப்தியாக அல்லது திருப்திய வாழ்வாக அங்கு அமைந்துள்ளது என இப்பிரயோகம் மிக அழகாகவும் நுணுக்கமாகவும் நமக்கு சொல்கிறது. அந்த வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் சின்னஞ்சிறு கூறுகளிலும் ஒவ்வொரு அணுவிலுமே திருப்தி நிரம்பியுள்ளது என்ற கருத்தையே இவ்வசனம் சொல்கிறது என இப்பிரயோகத்தினுடைய பொருள் வீரித்து புரிந்து கொள்ள முடிகிறது. திருப்திய வாழ்வின் அடிப்படை இன்பம். வாழ்வுக்கான பௌதிக சாதனங்களும் திருப்தியான வாழ்வை கொடுப்பதில் ஒரு பங்களிப்பை செய்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. அழகான குடும்பமும் உன்னதமான சுற்றுச்சூழலும் சமநிலை கொண்ட அக வாழ்வும் மனநிறைவை ஊட்டி வாழ்வில் திருப்தியை தருவதில் இன்னொரு முக்கிய பங்கை வகிக்கின்றது.
என்பது மிக தெளிவானதாகும். இந்த எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கி அத்தோடு மனிதன் எதிர்பாராத என்றும் நினைத்து பார்த்திராத சுகபோகங்களையும் கொண்டமையும் திருப்தியே அங்கு வாழ்வாக இருக்கும். இவ்வாறு விரிந்த விளக்கங்களின்றியே சுவர்க்கத்தின் அதி உன்னத இன்ப வாழ்வை ஒரே வசனத்தில் அல் குர்ஆன் மிக நுணுக்கமாக விளக்கிவிடுகிறது. அடுத்து இதன் எதிர்ப்புறத்தில் செயல்களின் கணிப்பீடு பாரமற்று போனால் உருவாகும் பயங்கர நிலையை அவ்வசனங்கள் விளக்குகின்றன. பாவிகளாகவும் பயங்கர குற்றங்கள் புரிந்தோராகவும் அடுத்த உலகுக்கு வருவோர் நிலையையே அத்தியாயம் இவ்வாறு விளக்குகிறது. அவன் தங்குமிடம் பாதாள படுகுழியாக இருக்கும். இவ்வுண்மையை விவரிக்கும் அடுத்த இரு வசனங்களையும் சேர்த்துக் கொள்வோம். அப்போதுதான் கருத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியும். வமா அதுராக்க மாஹியா நாருன் ஹாமியா. பாதாள படுகுழி என்பது என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதுவே கடும் வெப்பம் கொண்ட நெருப்பாகும். நரகம் இங்கே பாதாளம் என அழைக்கப்படுகிறது. ஹாவியா என்ற அரபு பதத்தின் மொழிபெயர்ப்பே அதுவாகும். பயங்கர ஆழமிக்க குழியே ஹாவியா என அரபு மொழியில் அழைக்கப்படுகிறது. அடிப்படையில் இரண்டு மலைகளுக்கிடையே ஆழத் தெரியும் தாழ் நிலத்தை அரபில் இப்பெயர் கொண்டு அழைப்பர். இந்த கருத்து பின்னணியில் பார்க்கும்போது பாதாளம் என்ற மொழிபெயர்ப்பு மிக பொருத்தமாக தெரிகிறது. பாதாள குழியிலுள்ளே தள்ளப்படுவது ஒரு பயங்கர தண்டனை. சுற்றி இருக்கும் பாதாள சுவர்களை தவிர வேறு எதனையும் பார்க்க முடியாத வெளி உலக தொடர்பு அற்று போய் அங்கே வாழ்வதென்பது பயங்கரமான மானசீக தண்டனையும் கூட. பாதாளம் என்ற பிரயோகம் எமக்கு எவ்வளவு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தந்த போதிலும் அடுத்து வரும் வசனம் அவற்றையெல்லாம் தூக்கி எறியும் வகையில் கீழ்வருமாறு கூறுகிறது. பாதாள படுகுழி என்பது என்ன என்பதை நீர் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? பாதாளம் என்ற பிரயோகத்தை வைத்து ஓரளவு நரகத்தின் பயங்கரத்தை புரிய முயன்றாலும் அதன் உண்மை நிலையை மனிதன் புரிய முடியாது எனவும் அதற்கான அறிவு வழி எதுவும் அவனிடம் கிடையாது எனவும் அந்த நரகம் என்ற பாதாள உலகம் மனிதனது அறிவுக்கும் கற்பனைக்கும் அப்பாற்பட்டது எனவும் விளக்கி நரகத்தின் பயங்கரத்தை மேலும் பல மடங்கு மேம்படுத்தி இவ்வசனம் எம்முன்னே வைக்கிறது. இத்தகைய வசன பிரயோகம் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது என காட்டவும் குறிப்பிட்ட விடயத்தின் பாரதூர தன்மையை காட்டவும் பிரயோகிக்கப்படுகின்றது என்பதை முன்னே போன பல அத்தியாயங்களில் நாம் பார்த்துள்ளோம். அந்த நரகம் என்பது பாதாள படுகுழி மட்டுமல்ல, அது ஒரு பயங்கர நெருப்புக்குழி எனவும் அத்தியாயம் தொடர்ந்து விளக்குகிறது. அதுவே கடும் வெப்பம் கொண்ட நெருப்பாகும். அந்த பாதாள படுகுழியில் வீழ்ந்து அதனுள்ளே வாழும் வேதனையை மட்டுமல்ல, அங்கு காணப்படும் பெரும் நெருப்பையும் அனுபவித்து அல்லல் பட வேண்டி வரும் என இவ்வசனம் சொல்கிறது. நெருப்பு என்றாலே வெப்பம் என்றுதான் பொருள். அப்படி இருக்க கடும் வெப்பம் கொண்ட நெருப்பு என கூற காரணம், இந்த நரக நெருப்போடு ஒப்பிடும் போது ஏனைய நெருப்புகள் நெருப்பாகவே தோன்றாது என்ற கருத்தை உணர்த்துவதற்காக இருக்கலாம்.
இவ்வளவு கடுமையான நரக வர்ணனையை அத்தியாயம் துவக்கிய அமைப்பு வித்தியாசமானது. அதனை அவன் தங்குமிடம் என ஆரம்பித்துள்ளது. இங்கு தங்குமிடம் என்ற மொழிபெயர்ப்பின் அரபு பதம் உம்மு என்பதாகும். இச்சொல்லுக்கு பல கருத்துக்கள் காணப்பட்டாலும் அவற்றில் முதன்மையான கருத்து தாய் என்பதாகும். எனவே நேரடியாக அதனை மொழிபெயர்த்தால் அது கீழ்வருமாறு அமையும். யாரின் செயல்கள் பாரமற்று இலேசாக இருக்குமோ அவனது தாய் பாதாள படுகுழியாக இருக்கும். களைத்து சோர்ந்து போன பிள்ளை இறுதியில் தாயின் மடியில் அமைதி காணும். உலகமெல்லாம் ஓடி இறுதியில் மஹ்ஷர் வெளியில் விசாரணை மைதானத்தில் எழுந்து அல்லல் பட்டு களைத்து துவண்டு போன மனிதனின் கடைசி புகலிடம் என்ன? செயல்கள் பாரமற்று போனால் அந்த மனிதனின் புகலிடம் நரகமேயாகும். இந்த இடத்தில் தான் அத்தியாயம் புகலிடம் தரும் அம்மோசமான வேதனை நிறைந்த இடத்திற்கு தாய் என்கிறது. இந்த வகையில் இது பரிகசிக்கும் ஒரு சொற்பிரயோகம். நரகம் ஒரு பாதாள படுகுழி, அத்தோடு அது ஒரு நெருப்புக்குழி. மனித அறிவுக்கோ கற்பனைக்கோ எட்டாத தண்டனையின் உலகு அது. பாவிகளதும் கொடியவர்களதும் தாய் அவள்தான். அங்குதான் அவர்கள் இறுதியில் போய் ஒதுங்க வேண்டும் என்றிவ்வாறு பல பயங்கர நரக வர்ணனையோடு அத்தியாயம் முடிகிறது. அத்தியாயம் வலியுறுத்தும் உண்மைகள். நாம் கற்ற ஜில்சால், ஆதியாத், காரிஆ என்ற மூன்று அத்தியாயங்களும் செயல்களை மையப்படுத்தியே பேசின. நன்மையோ தீமையோ அது மிக அற்பமானதாக இருந்தாலும் அவற்றில் அவதானமாக இரு. எச்செயலும் ஒருபோதும் வீணாக போவதில்லை. அனைத்துமே விசாரணையின் போது அங்கு கொண்டு வரப்படும். ஜல்சலா. செயல்கள் தூய்மையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் செயல்கள் மட்டுமல்ல, உள்ளங்களும் பரிசோதிக்கப்படுகின்றன. இறைவனுக்கு நன்றி செலுத்தல் நற்செயல்களின் அடிப்படை. உலக செயல்கள் மீது மோகம் கொண்டு இறைவனை மறந்துவிடக்கூடாது. இது ஆதியாத். மனிதனே, நீ எப்போதும் நன்மைகள் மட்டுமே செய்து கொண்டிருப்பாய் என்றில்லை. தவறுகளையும் பாவங்களையும் நீ செய்துவிடக்கூடும். இந்நிலையில் நீ கவனிக்க வேண்டியது நற்செயல்கள் உன் வாழ்வில் பாரமாக இருக்க வேண்டும் என்பதையாகும். இது அல் காரிஆ. செயல்கள் அவை பற்றித்தான் இந்த அத்தியாயங்கள் அழுத்தம் கொடுத்து விளக்கின. எனவே செயல்களற்ற இறை நம்பிக்கையாளன் அல்லது தீய செயல்கள் மிகவும் மிகைத்துவிட்ட இறை நம்பிக்கையாளன் என்றிருக்க முடியாது. இப்பின்னணியில் முஸ்லிம் தனிமனித வாழ்வு, முஸ்லிம் சமூக வாழ்வு நன்மைகளின் தோற்றப்பாடாக இருக்க வேண்டும் என்பதுவே இந்த அத்தியாயங்களை பெற்ற மனிதனதும் சமூகத்தினதும் நிலையாக இருக்க வேண்டும். மக்கிய அத்தியாயங்கள் சட்டங்கள் பற்றி மிகவும் குறைவாகவே விளக்குகின்றன. ஆனால் அவை ஓர் உயர்ந்த சமூக வாழ்வை உருவாக்குவதற்கான நம்பிக்கையையும் அவற்றின் மீதமைந்த நற்செயல்களையும் வலியுறுத்தி நடைமுறைப்படுத்துமாறு வேண்டுகின்றன. இஸ்லாத்தின் பல்வேறு பகுதிகள் சார் சட்டங்கள் பலவற்றை நடைமுறைப்படுத்த முடியாத முஸ்லிம் சிறுபான்மை சமூகங்கள் இத்தகைய அத்தியாயங்கள் விளக்கும் இக்கருத்தை நன்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். நன்மைகள் மிகைத்த சமூகத்தை கட்டியெழுப்புவது எமது பொறுப்பு என்பதை நாம் உணர வேண்டும். இதனை சாதிக்கும் போது அதுவே இஸ்லாத்திற்கான நடைமுறை உதாரணமாக அமையும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்கும் பணி என்பது அடிப்படையில் இதுவேயாகும். இத்துடன் சூரா அல் காரியா முடிவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அடுத்த சூறாவை கவனிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.